நலமுடன் வாழ்வோம், வளமுடன் வாழ்வோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது makkal maruthuvam வலையொலி தொலைக்காட்சி, இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எதுவும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, dharpusani பழம் சாப்பிடாதீங்க அப்படிங்கிறது தான். அது எந்த தர்பூசணி அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன காரணம்னா, வெயிலுக்கு ஒரு மிக நல்ல உயர்ந்த உன்னதமான ஒரு பழம் அப்படின்னு பார்த்தா தர்பூசணி. ஏன்னா உடனடியாக மற்ற பழங்கள் மாதிரி நீங்கள் ஜூஸ் எடுத்து வச்சிங்கன்னா கூட மற்ற பழங்கள் வந்து ஒரு குளுமை காட்டாது. ஆனால் தர்பூசணி பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடித்து ஒரு ஜூஸ் மாதிரி எடுத்துட்டிங்கன்னா உடனே லைட்டாக ஒரு குளிர்ச்சி இருக்கும், ஒரு இனிப்பு இருக்கும், குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல தாகத்தையும் அடக்கும், ருசியும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, அதில் ஹைப்ரிடு இன்றைக்கி அதிகமாகி போச்சு. காரணம் என்னென்னா, அந்த பழங்களுடைய உற்பத்தி குறைஞ்சிருச்சு. அப்போ அதை பாதுகாக்கிறதுக்கான சரியான அந்த விதைகள்லாம் இல்லாததுனால ஹைப்ரிட் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நல்ல தர்பூசணி எப்படி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறது தான் வீடியோ. இப்போ அதாவது தர்பூசணி பழத்தை அறுத்து பார்த்தா உள்ள அளவுக்கு அதிகமான சிவப்பு நிறம் இருந்துச்சுன்னா வாங்காதீங்க. அதே மாதிரி விதைகள் இல்லைனாலும் வாங்காதீங்க. இது ரெண்டும் நீங்கள் உறுதிப்படுத்திக்கங்க. அதேமாரி தோல் பார்த்தீங்கன்னா, அதாவது முழு பச்சையாக இருக்காது, பச்சை வெள்ளை பச்சை வெள்ளை இந்த மாதிரி கலந்து வரும். உள்ளே கட் பண்ண முழுசாக சிவப்பாக இருக்காது, அரை சிவப்பாக இருக்கும், விதைகள் இருக்கும். இது மூணும் உறுதிப்படுத்திங்க. ஒரே கலர் வெளியில் இருந்தாலும் சரி, உள்ள கடுமையான சிவப்பு, உள்ள விதை இல்லை, இது மூணுமே ஹைப்ரிடு. அப்போ நீங்கள் வந்து என்னதான் இவங்க வந்து ஒரு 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 மருந்து போட்டு ஃபெர்டிலைசர் போட்டோ இல்லை வந்து ஒரு பூச்சி மருந்து அடிச்சோ வளர்த்துருந்தா கூட பரவாயில்ல, அது மரபணு மாற்றப்பட்ட ஒரு விதையிலேருந்து வந்ததாக இருந்தால் நம்ம தாகத்துக்கு குடிக்க போவாது, வேற சிக்கலை கொண்டாந்து விட்டுரும். அதனால் இந்த ஒரு தர்பூசணியை சாப்பிடாதீங்க. ஆனால் வெயில் காலங்களுக்கு தர்பூசணி ரொம்ப நல்லது, ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் கூட ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் எப்படியெல்லாம் சாப்பிட்லான்ட்டு. அதனால் இந்த வெயில் காலம் ஆரம்பித்ததுனால ரொம்ப கவனமாக இருங்க. உணவுகளில் பழங்கள் சாப்பிட்றோங்கிறதுக்காக எதையாவது சாப்பிடக்கூடாது. என்னென்ன சாப்பிடணுங்கிறத என் சேனலில் பாருங்கள். நிறைய பழங்கள் பற்றிலாம் போட்டிருக்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.